Hi friends, வணக்கம். Welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு சிக்கன் கிரேவி. இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ரைஸ் கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நான் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து ரொம்ப பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாக்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் தனியா, அன்னாசிப்பூ, கல்பாசி கொஞ்சம், மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய். இது எல்லாமே சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் ஃப்ளேமில் வச்சு நல்லா நீங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆன உடனே நான் எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இது கூடவே நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், லைட்டாக அந்த ஹீட்லேயே வதங்கினா போதும். இது நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இது ஆற வச்சுட்டு கொஞ்சம் வந்து புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அதற்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆனவுடனே நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டு நல்லா நல்லா இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கணும். இது தாங்க கரெக்டான பதம். இப்போ இந்த பேஸ்ட் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா சிக்கன், இது கூட சேர்த்து நல்லா வந்து அந்த சிக்கனுடைய கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது கூடவே கொஞ்சம் புதினா, காரத்துக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கல கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அலசி அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் சப்பாத்திக்கு நான் சைட் டிஷ்ஷாக நான் வந்து இது பண்ணுறதுனால தண்ணி நான் கொஞ்சமாக தான் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து விசில் விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மூணு விசில் வந்தால் போதும். சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலே டேஸ்ட் வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. அவ்வளோதாங்க, சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த செட்டிநாடு சிக்கன் கிரேவி அல்டிமேட்டாக இருக்குது. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.